Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா, நம்ம நம்ம நொங்கு வச்சுட்டு தெளிவு வச்சுட்டு இருப்பாங்கள்ல, அதை நம்ம இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து இறக்கும்போது அது வாங்கி குடிக்க போகிறோம். எங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி தான் போக போகிறோம். ஸோ அது கிளம்பியாச்சு. அது காலையில் நேரத்துலேயே போனால் தான் நம்ம அதை ஃப்ரெஷ்ஷாக மேலே மரத்துலேருந்து இறக்குறது நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வாங்க போய் பார்க்கலாம். என் வாய்ஸ் கேட்குதான்னு தெரில, வாங்க போய் போகலாம். அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏதோ வண்டி அப்பா பெட்ரோல் போட்டிருக்காரு, பெட்ரோல் போட்டு போக வேண்டியதான். வாங்க, உங்களுக்கு அப்படியே ஓனாக அப்டேட் பண்ணுறேன். மரத்தில் ஆனால் எல்லாத்துலேயும் கட்டிக்கிறாங்க பாருங்க. ஏதோ அங்கே அந்த மரத்தில் பானை இருக்குது. அப்புறம் ஏதோ வேறு இதெல்லாம் இப்போ சீவி விட்டுருக்காங்க. மரத்தை வந்து இப்போ சீவி விட்டுருக்காங்க. அந்த மரத்துலேயும் பானை இருக்குது. ஏதோ உங்கள் ஒரு மரத்துலேயும் பானை இருக்குது. ஸோ இந்த ஏரியா பாருங்கள், முக்கால்வாசி சுற்றியும் பனை மரம் தான். ஸோ இவங்களோட பிஸ்னஸ் இதெல்லாம். ஒருத்தர் மேலே ஏறி இருக்காரு போல, தெரில, அவர்கிட்ட கேட்கலாம். அவர்கிட்ட எப்படின்னு கேட்போதும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி இருக்கா, குடிசை ஓடு மாதிரி. சவுண்டு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல? எஸ், அந்த குடிசோடு மாதிரி இருக்குல்ல, அதில் அவங்க இறக்கி வச்சுருப்பாங்க. வாங்க உள்ளே போகலாம், வாங்க போகலாம். அமைதியாக இருக்கு பாருங்க இந்த கிராமத்தில். எங்கள் அப்பா சொல்கிறாரு, எங்கள் அப்பாவுக்கு தெரியாது நான் வீடியோ எடுக்கிறது. அவர் யூடியூப்பை யூடியூப்பில் வீடியோ போடுற எங்கள் வீட்டில் யாருக்குமே தெரியாது. இப்போ எங்கள் அப்பா கூட வந்திருக்குங்காட்டி எங்கள் அப்பா வந்து, ஏன் அங்கே போகிற, வா நான் உங்களுக்கு காமிக்கிறக்கோசரம் அங்கே நான் போகிறேன். இங்கே ரெண்டு மரத்தில் இறக்கிட்டு இருக்காங்க. ஏன் அங்கே போகிற, வா இங்கே தான் குடிக்கணும், இங்கே தான் குடித்து இங்கே தான் கொடுப்பாங்க வா அப்படிங்கிறாரு. ஆனால் தெரியாது எங்கள் அப்பாவுக்கு. ஸோ நான் உங்களுக்காக அங்கே காமிக்கிறாங்க, மரம் ஏறிட்டு இருக்காங்க. அங்கே போகிறேன் காமிக்க. தெலுங்குங்க
இது கொண்டு வந்தாங்களா?
இல்லை, பார்த்தாச்சு. அப்படியே நீங்கள் இறக்கிறத பார்த்துட்டு போகலாம், வீடியோ எடுக்கலாம் அப்படின்னுங்க.
ஆ,
இறக்கி முடிச்சிட்டிங்களா இல்லை இனிமேல் இருக்குங்களா?
நான் அங்கே போகணும் கிடக்கேன் அங்கே.
அங்கே போகிறீங்க உள்ளுக்கு அந்த மரத்துலீங்களா?
இல்லை இல்லை, அது ஏறியாச்சு. நான் வீட்டுக்கு அங்கே போகணும் பாரு, அங்கே பாரு. அவர் யார் யார் பாருங்க, அது பாருங்க.
எங்கீங்க?
ஆ, சரி, அங்கேருந்து ஒரு அஞ்சாறு பேர் வருவாங்க எங்கள் வீட்டுக்கு.
இதுதான் காய்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இறக்குனது.
ம் ஆமாங்க.
அதாவது காலை நேரத்தில் வந்தாங்கன்னா அதோ அந்த பானையெல்லாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் இறக்கி கொண்டு போவாங்க.
ஆ ஒரு மணி ஆமாம் ஆமாங்க.
இங்கேருந்து எல்லோரும் வாங்கிட்டு போவாங்க. ஏங்கன்னா இங்கேருந்து எல்லோரும் சிட்டியில் வாங்கிட்டு போக வருவாங்க.
ஆமாங்க ஆமாங்க. போசி வாட்டர் கேனுங்க பக்கெட்டு கொண்டு
இதுதான் அவங்களோட கெட்டப். இதோ இந்த சுண்ணாம்பு மேலே கீறி விட்டு அவங்க இதில் பூசிடுவாங்க.
ஆ
ஏன்னா பானையில் பூசி விட்டுருவாங்க.
ஆமாம், பானையிலைங்க. இப்போ தெளிவாக்கிங்க. இது சுண்ணாம்பு போடலைன்னா அப்புறம் கல்லாய்க்குங்க.
சுண்ணாம்பு போட்டால் தெலுங்கு, சுண்ணாம்பு போடலன்னா கல் காய்ஸ்.
கல் கல்லுங்க கல்லுங்க.
உங்கள் பேருனா?
முருகன்.
முருகன். எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பத்தஞ்சு வருஷமாக தெலுங்கு தான்.
தெலுங்கு.
ஓகேண்ணா. அதான் அந்த அண்ணா பாருங்க மேலே இறக்கிட்டு இருக்காங்க. அதோ ஆமாண்ணே, அதோ பாருங்க, அது சீவி விட்டு அந்த பானையில் கட்டி விட்டுடுவாங்க. இது அடுத்த நாள் இறப்பீங்களாண்ணா? இல்லை அதுக்கு அடுத்த நாள் இறக்கிப்பீங்களா? இப்போ கட்டி விட்டா எப்போ இறக்க எப்போ இறக்குவீங்க? நாளைக்கு நேரம் இருபத்தி நாலு மணி நேரம். ஏங்கண்ணா
சாயங்காலம் சும்மா சேர்த்து வச்சுட்டு.
அடுத்த நாள் இறக்கிக்கிறதுங்க.
சாயங்காலம்
அங்கே பாருங்க, இது அவங்களுக்கு ஏ லேட்ரு பாருங்க. இந்த மேலே பானையில் வச்சுருந்தாங்கல்ல, ஸோ இந்த பானை இது அவங்க, இது வந்து சொரக்கா. இது சொரக்கா தானண்ணா? இது வந்து சொரக்கா. நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரில. இங்கெல்லாம் அப்படி தான் எரிச்சிருப்பாங்க. அந்த சொரக்கா வந்து காய விட்டு அதை அப்படியே உள்ளுக்குள்ள எடுத்துருவாங்க. இது பார்த்தா ஒரு இது மாதிரி இருக்கும். ஏன்னா ஆ குடம் மாதிரி இருக்கும்.
உடக்குமான வருங்க.
இதுதான் மேலே எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
அதான் அஞ்சு வருஷம் ஆச்சு அந்த காய்.
இந்த சட்டி எடுத்து அஞ்சு வருஷம் ஆச்சான். அஞ்சு வருஷமாக அவங்க அதனால யூஸ் பண்ணிட்டாங்க கல்ல இறக்க. பார்த்துக்குங்க.
இதெல்லாம் பெருஞ்சைசி மாதிரி ஒரு குடமே பிடிக்கிற மாதிரி இருந்ததுங்க.
என்னங்கண்ணா இப்போல்லாம் இந்த மாதிரி காய் வரதில்லை தானேங்க? இப்போல்லாம் அந்த காய் வரதில்லை. முதல்ல விளைஞ்ச காய் தான் இது. பாருங்க, இது வந்து இயற்கையானது. அதே பாருங்க, அது இதில் தானே, பித்தளை தானே, ஈயா ஈயத்தில் ஈயாண்டா.
போட்டது ஐயா.
இப்போதான் ஒரு மேலேருந்து இறக்கிட்டு வராரு. ஏங்கண்ணா இப்போ பாருங்க, இதான் புதுசாக இறக்குன ஃப்ரெஷ்ஷான தெலுங்கு இது.
ஆமாம், அல்லப்பா இருக்கணும் இது.
இங்க பாருங்க, இதை வந்து வடித்து சேல்ஸ் பண்ணுவாங்க. இதோ இவங்க இவங்களோட அந்த அக்கா தானேங்க, அது அங்கே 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 வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அந்த வேப்ப மரத்தடியில் அங்கெல்லாம் இங்கேருந்து இங்கே கொண்டு போய் அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஓலையில் பிடிச்சி தருவாங்களாண்ணா? இங்கேயும் அங்கேயுங்களா?
என்னங்க
ஓலையில் பிடிச்சி தருவீங்களா? ஓலையில் இது மாதிரி.
கோட்டையில் அங்கேயும் தருவாங்க, இங்கேயும் பண்ணுவோம் அங்கேயும் பண்ணுவோம்.
ஆ ஓ, நைட்டும் ஏறுவீங்களாண்ணா? ஓ, விடிக்காத்தால ஏறக்கு அந்த லைட்டுங்களா?
ஆமாம், வரையில பாம்பு கிடக்கு விரிய, அதனால நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு ஏறுவேன்.
ஓ ஓ, காலையில் நேரத்துலேயே வந்து ஏறிடுவாங்க. நாலு அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் வந்துடுவாங்க. ஏன்னா ஆறு மணிக்கெலாம் ஏறி இறக்கி முடிச்சிருவீங்க. ஏ எட்டு கீழே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுண்ணா.
என்ன காலில் என்ன கோல் மாதிரி? ஆ
கீழே விழுந்த பைக்கில் சென்னையில் விழுந்தங்காட்டி இப்போதான் நல்லா இருந்தங்காட்டி ஊருக்கு வந்திருக்கேன்.
ஆ
சரி வந்திருக்கேன், சரி காலையிலேயே போய் குடிக்கலாம், ஃப்ரெஷ்ஷான கொண்டு போய் குடிக்கலாங்கோசரம் வந்திருக்குங்க.
ஆ சரி சரி சரி. சென்னையில் இருக்கிறீங்களா?
ஆ, சென்னையில் இருக்குங்க.
அங்கே மழை பெய்யுதாடா? அங்கே மழை இல்லையா?
அங்கெல்லாம் மழை இல்லைங்க. அங்கெல்லாம் டிசம்பர் மாதம் தான் மழை, தண்ணியாக ஓடுங்க.
ம் ம்
இப்போல்லாம் மழை இல்லைங்க. அடுத்த முறை ஏறுறீங்களா இல்லை?
ஆ.
உங்களுக்கு இப்போ நான் லைவாக காமிக்கிறேன். இப்போ இல்லை இல்லை நீங்கள் பாருங்கள். இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாமல் மேலே ஏறுறாரு. ஸோ இதில் ஃபுல்லாக எதுவுமே இல்லை. நீ மேலே போய் அவர் அந்த இதே பானையில் இருக்கிற இதில் ஊற்றிட்டு கீழே எடுத்துகிட்டு வருவார். இதெல்லாம் இப்போ இப்போ இறக்குறது பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து காலையில் இந்நேரத்தில் வந்து சீவி விட்டுட்டு சுண்ணாம்பு பூசிட்டு போயிருப்பார். இப்போ வந்து இறக்குறாங்க. இப்போ போய் செக் பண்ணி ஏதோ அதில் பாருங்கள், ஆட்டி அதில் ஆட்டுறாரு பாருங்க, ஆட்டி அதில் ஊற்றுறாரு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, கிளார் அடிக்கும்னு நினைக்கிறேன், கருப்பாக தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
அவ்வளோதான். அதை கீறி விட்டு அப்படியே அந்த பானையை வச்சுருவாங்க. அதுக்கு முன்னாடி சுண்ணாம்பு பூசுவாங்க உள்ளுக்குள்ளே. இது இவங்களோட டெய்லி ரொட்டீனாக நடந்துகிட்ருக்கு. அடுத்து நம்ம ஒன்று ட்ரை பண்ணுவோம் வாங்க. இங்கே பாருங்க, இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக இறக்குனாரு இவர். நான் உங்கள்கிட்ட காமிச்சேன்ல, நீங்கள் ஏறும்போது ஏறதுக்கு முன்னாடி காமிச்சேன்ல. ஸோ அது இப்போ பாருங்கள், இந்த பானை ஃபுல்லாக வருது. அப்போனா இது ஒரு ஒரு மூணு லிட்டராச்சும் இருக்குது, குறைஞ்சது மூணு லிட்டர் இருக்கும். மூணு, இது எவ்வளோ லிட்டர்னா வரும் இந்த பானை?
அது என்ன ஒரு எட்டு லிட்டருக்கு
ஓ, இது எட்டு லிட்ரு பிடிக்குமா இந்த பானை? அப்போ அந்த நாலு பானையிலையும் இவ்வளோ தெலுங்கு இருந்திருக்கு. உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இவ்வளோ கிடைக்கிது. இது நீங்கள் சுண்ணாம்பு போட்டால் தெலுங்கு, சுண்ணாம்பு போடலைன்னா கல்.
கீழே பிடிச்சிங்க.
ஆ ஓகே,
ம், அந்த லெவலே பிடிச்சி
நேராக பிடிப்பா, நான் தெரிய மாட்டேன்.
ம்.
இப்போ இங்கே இது இயற்கை முறையில் உள்ள வந்து ஒரு டப்பா. ஸோ இங்கெல்லாம் வந்து எப்படியா தெலுங்கு ஊற்றி கொடுப்பாங்க. அவ்வளோ கூலிங்காக இருக்குது. ஃப்ரிட்ஜில் வச்சா கூட இந்த கூலிங் வராது போல், அவ்வளோ கூலிங்காக இருக்கு.
ஆமாம், இது இயற்கையில் அப்புறம் ஒரிஜினல்.
போதுண்ணா, அவ்வளோதான், ஃபுல்லாகிடுச்சு. அது மட்டும் ஊற்றுங்க.
போது
இதனால என்னென்ன யூஸ் இருக்கு?
என்ன
இதில் நமக்கு கல் இது சீ கல்னே வருது, தெலுங்கு குடிக்கிறோம்ல, இதனால நம்ம உடம்புக்கு என்னென்ன இது
ம் சுண்ணாம்பு சத்து வேறு, அவ்வளோதானே, அவ்வளோதான்.
சுண்ணாம்பு சத்து வரும், அவ்வளோதான்.
சுகரு இதெல்லாம் எதுவும் ஆகாது.
வராது.
ஆ,
உடம்பு நல்லா ஆரோக்கியம்.
ஆரோக்கியமாக இருக்கும். சுண்ணாம்பு சத்து கிடைக்குது குடிச்சா, இயற்கை முறையில் சுண்ணாம்பு சத்து.
ம், ஆமாம்.
சரி.
சரி சரிண்ணா, போய்ட்டுறோம், பாய். வெளியே வந்து மு கம்மியாக தான் குடிச்சிருக்கேன். ஆனால் இங்கே வந்து அவ்வளோ கூலிங்காக இருக்குது காலையிலேயே. எங்களோட டெய்லி ரொட்டீன் இதாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு மரம் இறக்குனாங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு லிட்டருக்கு மேலே எடுப்பாங்க.
ஆமாம்,
அதுக்கு மேலேயே இருக்கும் பத்து. அதுதான் அந்த குடுவையிலே பார்த்தீங்களா எட்டு லிட்டரு கிடைக்குமா அந்த டப்பாவில்.
மேலே ஒரு எட்டு லிட்ரு. ஆமாம்,
அப்போ கணக்கு போடுங்க.
பத்து மரம் ஏறினா
அந்த அக்கா வந்து இங்கே ஃபில் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே சொம்பில் வச்சு குடத்துல குடத்து மூலியமாக அவங்க கொண்டு போய் விற்கிறாங்க.
பண்ணிடுவாங்க. எழுபது லிட்ரு விற்கிறாங்க. ஆமாம்,
வரவங்க யாராவது வாங்கிட்டு போய் வாங்கி குடிச்சிக்கிறாங்க. எவ்வளோப்பா வாங்கினாங்க?
நூறுரூபா.
நூறுரூவாயா?
ஒரு லிட்ரு எழுபது ரூபா.
இது மாதிரி நீங்கள் எத்தனை குடிச்சிங்க? நான் குடித்த மாதிரி
நீ கொடுத்தா நான் ரெண்டு.
நான் நான் அதே தான் குடிச்சிருக்கேன். நான் ரெண்டு, நீங்கள் ரெண்டு, கரெக்டா?
ஆமாம், நூறுரூவா தான் கொடுத்தேன். ஒரு லிட்ரு, ஒவ்வொரு லிட்ரு.
ரெண்டு பேரும் குடிச்சிருக்கோம், ஒவ்வொரு லிட்டரு குடிச்சிருக்கோம். இது எவ்வளோ? நூறுரூவா கேட்டாங்களா?
ம், வெளியே வச்சு.
அதே வெளியே போனாங்கன்னா வச்சு விற்பாங்க. இன்னும் மறக்காமல் இந்த மாதிரி காலையில போய் குடிச்சிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அப்படி குடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும். இந்த